KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு பழைய திரைப்படங்களை பற்றித்தான் ஒரு பார்வை பார்க்க இருக்கின்றோம். இதிலே இன்றைக்கு பார்க்க இருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த எங்கள் வீட்டு பிள்ளை என்ற ஒரு மறக்க முடியாத ஒரு திரைப்படம். இந்த படம் வெளிவந்து ஐம்பத்தொம்போது ஆண்டுகளை கடந்துவிட்டது. இன்றைக்கு கூட அந்த படத்தை நினைத்தால் மறக்க முடியாத ஒரு சில காட்சிகளும் நம் கண்முன்னே வந்து கொண்டிருக்கிறது. எங்கே திரையரங்கிலே போட்டி போட்டாலும் அது இன்னும் ஒரு ஒரு மாதம் அல்லது நான்கைந்து வாரங்களாவது ஓடுகின்ற ஒரு சூழ்நிலையில்தான் இன்றைக்கும் இருக்கின்றது. ஏனென்றால் அந்த ரசிகர்கள் அந்த படத்தை அன்றைக்கு தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடினார்கள் என்று சொன்னால் அந்த படத்தினுடைய சிறப்பு எப்படி இருக்கிறது என்பதைத்தான் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் நாடோடி மன்னன் படத்திலே நடித்து இரட்டை வேடங்களிலே நடித்தார். அதற்கு பிறகு ஏழு ஆண்டுகள் கழித்து தான் இந்த எங்கள் வீட்டு பிள்ளையிலே இரட்டை வேடங்களிலே வந்தார். அதற்கு பிறகு நிறைய படங்களில் இரட்டை வேடங்களில் வந்துட்டார். மாட்டுக்கார வேடன், குடியிருந்த கோயில், அப்படி நிறைய படங்களில் இரட்டை வேடங்களில் வந்துட்டார். ஆனால் அன்றைக்கு இந்த எங்கள் வீட்டு பிள்ளை வருகின்ற பொழுது நாடோடி மன்னனுக்கு பிறகு ஏழு ஆண்டுகள் கழித்துத்தான் இரட்டை வேடங்களில் நடித்தார். அதிலும் ஒரு வேடம் எம்ஜிஆர் ரசிகர்கள் எம்ஜிஆரை அந்த வேடத்திலே பார்த்திருக்கவே முடியாத ஒரு பயந்த சுபாவம் கொண்ட எம்ஜிஆராக அங்கே நடித்திருப்பார். ஒரு அழகான நடிப்பு. இந்த படத்தை விஜயா கம்பைன்ஸ் நாகிரெட்டி அவர்கள், நாகிரெட்டி சக்கரபாணி அவர்கள் எடுத்தார்கள். எம்ஜிஆரை வைத்து அவர்கள் எடுத்த முதல் திரைப்படம் அதுதான். ஏற்கனவே எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்த சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்களுக்கு நிறைய அவர்கள் பண உதவிகளை செய்திருக்கிறார்கள். கொடுக்கல் வாங்கலிலே இருந்தவர்கள் எம்ஜிஆர் படங்களுக்கு அந்த திரையரங்கிலே கூட அவர்களுடைய படப்பிடிப்பு தளத்திலே கூட நிறைய படப்பிடிப்பு நடந்திருக்கிறது. ஆனாலும் இந்த எம்ஜிஆரை வைத்தவர்கள் எடுத்த இந்த ஒரு திரைப்படம் தான் அது. தெலுங்கிலே என் டி ராமாராவ் நடித்து ஓடிய ராமுடு பீமுடு என்ற அந்த ப படத்தினுடைய தழுவலாகத்தான் இது இருந்தது. தமிழிலே வருகின்ற பொழுது அந்த படத்தினுடைய கதையை சக்தி கிருஷ்ணசாமி என்பவர் எழுதி இயக்குனர் சாணக்கியா அங்கே அதை இயக்கியிருப்பார். ஒரு அருமையான படம், அருமையான பாடல்கள், ஒரு நல்ல ஒரு கதை அமைப்பு மிக அழகாக அங்கே எடுத்திருந்தார்கள். பழைய திரைப்படங்களிலெல்லாம் பார்த்தால் அந்த கதை அமைப்புக்காகவும் காட்சி அமைப்புக்காகவும் பாடல்களுக்காகவும் தான் அந்த படங்களெல்லாம் ஓடியது. அப்படிப்பட்ட நிலையிலே தான் இந்த எங்கள் வீட்டு பிள்ளையை எல்லோருமே ரசித்தார்கள். அதிலே எம்ஜிஆரை முதல் முதலாக அறிமுகப்படுத்துகின்ற அந்த காட்சியை அந்த பயந்த சுபாவம் கொண்ட எம்ஜிஆரைத்தான் அறிமுகப்படுத்துவார்கள். அதிலே அவருக்கு போட்டிருக்கின்ற அந்த உடை, அந்த அல உடை அலங்காரம், சிகை அலங்காரம், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அவர் அப்படி முகத்தை காட்டுகின்ற பொழுது அவர் வருகின்ற அந்த ஒரு நிலை, அப்போதுதான் ஒரு எல் விஜயலட்சுமியின் ஒரு நாட்டியம், ஒரு பாடல் அங்கே இருக்கும். அது ஆலங்குடி சோமு அவர்களுடைய அர்த்தம் மிகுந்த ஒரு பாடல். கண்களும் காவடி சிந்தாகட்டும், காளையர் நெஞ்சத்தை பந்தாடட்டும். ஒரு நல்ல இலக்கிய நயமிகுந்த வார்த்தை. காவடி சிந்து என்று சொல்லுகின்ற பொழுது அது கொஞ்சம் ரசிக்கின்ற ஒரு சிந்தாக துள்ளலோசையோடு இருக்கின்ற ஒரு சி ஓசை. ஆக அதை கேட்கின்ற பொழுது ரசிக்க ரசிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த பெண்களினுடைய கண்கள் அந்த காவடி சிந்து போன்ற துள்ளலோசையை ரசிக்கின்றதாக இருக்கிறது. அந்த கண்கள் காளையர் நெஞ்சத்தை பந்தாடட்டும், காளையர் நெஞ்சத்தை கவர்ந்து கொள்ளட்டும் என்ற ஒரு இதிலே மிக அழகாக எழுதியிருப்பார். அதிலே அவர் இன்னொரு வார்த்தையை சொல்லியிருப்பார். மண்ணகமெல்லாம் நதிபாயட்டும் மார்கழி துதிபாடி கதிர் சாயட்டும் என்று சொல்லுகின்ற பொழுது மண் எங்கெங்கே நதி ஓடுகிறதோ அங்கெல்லாம் அந்த மண்ணெல்லாம் நதி பாயட்டும், அங்கே தான் நெல் விளையக்கூடியது. ஆக அப்படி அந்த மார்கழி துதிபாடி என்று சொல்லுகின்ற பொழுது மார்கழி மாதத்திலே கதிர் முற்றி கதிர் சாய்ந்த அந்த நெல் தை மாதத்திலே அறுவடைக்கு வரும். அதை இங்கே மிக அழகாக மண்ணகமெல்லாம் நதிபாயட்டும் மார்கழி துதிபாடி கதிர் சாயட்டும் என்று அங்கே அழகாக சொல்லியிருப்பார். அதிலே தான் அங்கே அந்த எம்ஜிஆரை காட்டுகின்ற பொழுது மிக சிறப்பான ஒரு வரிகள் அங்கே வரும். என்ன செய்வோம் என்ற நிலை மாறட்டும் உன்னாலே மக்கள் எண்ணம் நிறைவேறட்டும். அந்த எம்ஜிஆரை காட்டுகின்ற பொழுது எம்ஜிஆர் அரசியலிலே ஒரு இயக்கத்திலே இருக்கிறார். ஆகவே அந்த உன்னால் இந்த மக்கள் எண்ணம் நிறைவேறட்டும் என்றும் கோழையும் உன்னாலே புலியாகட்டும் என்ற வரிகளெல்லாம் அந்த எம்ஜிஆரை உயர்த்துவதற்காக மக்கள் மத்தியிலே அதை கொண்டு வந்த மிக அழகான பாடல். வாலியும் நிறைய பாடல்களை எழுதியிருப்பார். அதிலே அந்த குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க வரலாமா என்ற பாடலும், பெண் போனால் இந்த பெண் போனால் என்று அந்த மைசூரிலே எடுக்கப்பட்ட அந்த பிருந்தாவன் கார்டனில் எடுக்கப்பட்ட அந்த காட்சிகளும் மிக அழகாக இருக்கும். இந்த பாடல்கள் எல்லாம் இன்றைக்கு கேட்டாலும் எத்தனை வயதாக இருந்தாலும் அவர்களுக்கு இளமையை தரக்கூடிய சொற்கள் அமைந்த ஒரு அழகான பாடலாக இருக்கிறது. இந்த நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன் என்ற அந்த பாடுகின்ற பாடல் ஒரு கிராமத்து நில நிகழ்வை மிக அழகாக எடுத்து காட்டுவதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு படத்தையெல்லாம் அன்றைக்கு மிக சிறப்பாக நமக்கு கொடுத்தார்கள். அந்த சாட்டையை சுழட்டு, இந்த படத்திலே முக்கியமானது ஒன்று சாட்டை. அந்த சாட்டையை சுழட்டி எம்ஜிஆர் பாடுகின்ற நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் என்று பாடுகின்ற அந்த பாடல் இன்றைக்கு வரையும் மக்கள் மனங்களிலே நீங்காமல் நிறைந்திருக்கின்ற அந்த பாடல். அந்த சாட்டை ரெண்டு இடங்களிலே சுழற்றும். ஒரு இடத்திலே நம்பியார் சுழற்றுவார், அந்த இடத்திலே பார்க்கின்றவர்களெல்லாம் நம்பியாரை திட்டுவார்கள். இன்னொரு இடத்திலே எம்ஜிஆர் அந்த சாட்டையை சுழற்றுவார் நம்பியாரை நோக்கி. அப்போது பார்த்தவர்களெல்லாம் கைதட்டுவார்கள். அது அந்த திரைப்படங்களிலே இருக்கின்ற ஒரு சூழ்ச்சி. அந்த வில்லனை எம்ஜிஆர் கதாநாயகன் கதை வில்லன் கதாநாயகனை அடித்தால் யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இந்த கதாநாயகன் வில்லனை அடிக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. அதை கெட்டவனை நல்லவன் அடிக்கின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதை அடிப்பது என்பது கொடுமைப்படுத்துவதல்ல, திருத்துவதற்காக செய்வது என்பதுதான் எம்ஜிஆர் படங்களினுடைய கொள்கையாக நோக்கமாக இருக்கும். ஆக இப்படி ஒரு அழகான ஒரு படம். அந்த படம் முழுவதும் ஒரு நல்ல ஒரு கதை அமைப்போடு எம்ஜிஆருடைய புதுமையான நடிப்போடு வெளிவந்த அந்த திரைப்படம் இன்றைக்கு நினைத்து பார்த்தாலும் அது இப்படிப்பட்ட ஒரு படங்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோமே என்று எண்ணி பெருமைப்படக்கூடிய அளவிற்கு இருக்கின்ற அந்த திரைப்படம்தான். இந்த படத்தை நினைத்து பார்த்தேன், உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். தொடர்ந்து தமிழ் திரைப்படங்கள் எல்லா திரைப்படங்களையும் எந்தெந்த திரைப்படங்களெல்லாம் நல்ல திரைப்படங்களாக இருந்ததோ, நல்ல காட்சிகளாக இருந்ததோ அதையெல்லாம் நினைவுபடுத்தி பார்ப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.